வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூலை 29 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று மகாராஷ்டிரா மத்திய பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் நகர்ந்து கொண்டிருந்த, அதாவது இன்று அதிகாலை நகர்ந்து கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை முழுமையாக குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதி வழியாக அரபிக்கடலில் இறங்கிவிட்டது. புதிய வளிமண்டல சுழற்சி தற்பொழுது மேற்கு வங்கம் ஒடிசா இடைப்பட்ட பகுதி முதல் ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கர் பகுதி வரைக்கும் உள்ளே நுழைந்து கடலிலும் தரையிலுமாக வளிமண்டலத்தில் கடலிலும் தரைக்கும் கடற்பரப்பிற்கும் தரைப்பரப்பிற்கும் மேலே வளிமண்டலத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. அதே போல வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறது. இதன் காரணமாகத்தான் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பகுதி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த அந்த தென்மேற்கு பருவக்காற்று சுமார் ஒரு 75% கேரளா கர்நாடகா வழியாக திசை மாறி தம் வளிமண்டலத்தின் மேலடுக்கிலே வளிமண்டல சுழற்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது, தரையில் இல்லை. ஆனாலும் தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் கர்நாடகாவிலும் சற்று தீவிரமடைந்திருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் நேற்றைக்கு ஒரு 7-8 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு கொடுத்திருக்கிறது. இந்த நேரத்தில், இந்த மாலை நேரத்தில் பொள்ளாச்சி, அதாவது பொள்ளாச்சி சுற்றுவட்டாரம் எல்லாமே ஒரு மணி நேரமாக கனமழை பொழிவு. ஏன் 3:30 மணிலிருந்தே நல்ல மழை பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதான் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரம் பொழிந்து கொண்டிருக்கிறது. நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கபாளையம், செஞ்சேரி மலை எல்லாம் நல்ல மழை பொழிந்திருக்கும். ஒரு நனைக்கு மழையாவது அந்த சுற்று வட்டார பகுதியில் கிடைச்சிருக்கும். குறைஞ்சபட்ச மழை, நல்ல மழை பொழிவு. நேற்றைக்கு 5 சென்டிமீட்டர் பொள்ளாச்சி வடகிழக்கு கிடைத்தது. இன்றைக்கும் அதே இடத்துல 2 உழவு மழை, சுமார் 5 சென்டிமீட்டர் மழை இன்றைக்கும் கிடைத்திருக்கிறது. அதே போல ஒட்டுமொத்த கேரளாவின் எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலையில தமிழ்நாட்டின் எல்லையோரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி எல்லாமே இன்றைக்கு இரவு மழைப்பொழிவு காத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலும் உள்பகுதியில் எதிர்பார்த்து கொண்டிருந்த வெப்பசலன இடிமழை பொழிவு தொடங்கிவிட்டது. இந்த மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல் இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு, காவிரி பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய வழித்தடத்தில் கூட சாரல் மழைப்பொழிவு காணப்படுகிறது.
அதே போல திருவள்ளூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் இப்பொழுது நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழை தொடங்கி இருக்கிறது. திருப்பதி மற்றும் நெல்லூர் இடைப்பட்ட பகுதியிலையும் இன்றைய வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைய மழைப்பொழிவு விழுப்புரத்திற்கு வடக்கே விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நள்ளிரவு அதிகாலையில் நல்ல மழை தெரிகிறது. நாளையும் இதேபோல் தொடர வாய்ப்பு இருக்கிறது. 2ஆம் தேதி வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் அளவான ஒரு தீவிரம். தமிழ்நாட்டில் வெப்பசலன இடிமழை பொழிவு வளிமண்டல சுழற்சி ஏற்படுத்த போகிறது. இன்றைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட வடகடலோரத்திற்கு கொடுக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு நாளை மறுநாள்லாம் நாளை மறுநாள் நம்ம காலை அறிவித்தது போலவே அனைத்து வட உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு நல்ல மழைப்பொழிவே காத்திருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சிக்கும் அதே போல கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு கூட தெரிகிறது நாளை மறுநாள். ஈரோடு, கண்டிப்பாக ஈரோடு வடக்கு பகுதி, அதே போல திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் மற்றும் நத்தம், மதுரை வடக்கு, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இந்த பகுதிகளுக்கும், ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, இதெல்லாம் டெல்டா மாவட்டங்களே ஆங்காங்கே ஆங்காங்கே. சரியாக ஒரு 4 நாள் கழித்து, அதாவது இன்றைக்கு தேதி 29, 29, 30, 31, 1ஆம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் பரப்பில் அதிகரிக்கும். 2ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக மழைப்பொழிவு கொஞ்சம் பரப்பில் அதிகரிக்கும். 2ஆம் தேதி, 3ஆம் தேதியெல்லாம் அந்த மழைப்பொழிவு டெல்டாவிலே பரவலான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. 3ஆம் தேதி ஆகஸ்ட் ஆடிப்பெருக்கு நாள்னு வச்சுக்கலாம். ஆடிப்பெருக்குக்கு ஒட்டியுள்ள நாட்கள் ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்குக்கு முன்னும் பின்னும் ஆடிப்பெருக்கை ஒட்டியுள்ள நாட்கள்ல நல்ல மழைப்பொழிவே தெரிகிறது. டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் எல்லாமே. அதற்கு பிறகு உள்ள நாட்கள் ஆடிப்பெருக்குக்கு 4ஆம் தேதி 5ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் விருதுநகர் மாவட்டத்திற்கு வடக்கே விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கோவில்பட்டியிலிருந்து விருதுநகர் மாவட்டத்தில் கூடுதல் பரப்பிலையும், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல் எல்லா மாவட்டத்துக்குமே இருக்கு. பாலக்காட்டு கணவாயிலையும் இருக்கு, நீலகிரிலையும் இருக்கு.
காற்று பகுதிக்கும் மழை இருக்கு. ஆனால் காற்று பகுதியில் வந்து ஒரு சில காற்று பகுதி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காற்று பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதி, திருச்செந்தூர் மற்றும் இந்த கூடங்குளம் இந்த பகுதி மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் இந்த நெகமம் காருமாபுரம் காட்டம்பட்டி இருக்குல்ல, தாரா, அது கூட மழை பொழிவு கிடைச்சிரும். அது கூட தென்மேற்கு பருவமழை சாரல் மழை பொழிவாக கிடைச்சிரும். இந்த தாராபுரம் இந்த உப்பாறு அணைக்கட்டு பகுதி அங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சார் என்ன சார் மறுபடியும் எங்களை கம்மியான்னு சொல்கிறீங்களே, தயவுசெய்து வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு இந்த சுற்றின் மழைப்பொழிவு முடிந்தோன்னா அடுத்த மழை இருக்கு பாருங்க. இந்த ஆகஸ்ட் 15லேருந்து அதெல்லாம் நல்ல மழை இருக்குது. புரட்டாசியில் நல்ல மழை இருக்குது. சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட்ல தமிழ்நாட்டில் இருக்கும் சூரியன் குத்துக்கதிர். இதனால வளிமண்டல சுழற்சி ஏற்படும். தென்னிந்தியாவிற்கே வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு ஆகஸ்ட்ல இருக்கு. தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் 15க்கு மேல நல்ல ஒரு தீவிரத்தை எட்ட போகிறது. ஆகஸ்ட் இறுதி வாரம் அதை விட சிறப்பாக இருக்கு. அதே நேரத்தில் செப்டம்பர் அக்டோபர்ல காற்று பகுதிக்கும் மழை கொடுக்கும். புரட்டாசியில காற்று பகுதிக்கும் மழை கொடுக்கும். எல்லா காற்று பகுதியுங்க புரட்டாசியில நல்ல மழை இருக்கு. ஆக மழைப்பொழிவு தாமதம் ஏற்படுகிறதே தவிர இந்த காற்று பகுதி என்பது தென்மேற்கு பருவமழை காலத்தில் மழை பொழியாது. தென்மேற்கு பருவமழை ரொம்ப நிசப்தமாக, தென்மேற்கு காற்று ரொம்ப நிசப்தமாகி புழுக்கமானதான் மழைப்பொழிவு கிடைக்கும். அதே இல்லாமல் வளிமண்டல சுழற்சி ஏதாவது ஏற்பட்டு ஒன்றிணைந்த ஒரு மழை ஒரு காற்றோட திசையை மாற்றி அப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த அமைப்பெல்லாம் ஏற்பட போகிறது, கவலைப்படாதீங்க. இப்பொழுது தென்மேற்கு பருவமழை திருப்தியாக பெய்து அணைகளை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. அதில் நாம் மகிழ்ச்சி அடைவோம். அடுத்தது உள்பகுதிகளில் டெல்டா போன்ற பகுதிகளுக்கெல்லாம், வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் கொடுக்க போகிறது. சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் ராமநாதபுரம் உள்பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு, கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டத்துக்கெல்லாம், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடெல்லாம் அதுக்கு அடுத்தபடியாக காற்று பகுதி கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. ஆகவே சற்றே பொறுமை காக்க வேண்டும். தென்மேற்கு பருவமழை பின்மழை, தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டில் வெப்பசலன மழை பெய்தான், வெப்பசலன மழை தான் பெய்யும். காற்று சுழற்சி மழை பெய்யும், அதுவும் உண்டு. தென்மேற்கு பருவமழை அணைகளை நிரப்பி கொண்டிருக்கிறது. இன்னும் நிரம்பக்கூடிய அணைகளை நிரப்பும், இன்னும் நிரப்ப வேண்டிய முழு கொள்ளளவை எட்டக்கூடிய அணைகளும் எட்டிவிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு மேட்டூருக்கு சிறப்பான தகவல் ஒன்று அறிவிக்கிறேன். மேட்டூருக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 29/7/2024 4 மணி அளவில் 118 அடி எட்டி 90 TMC எட்டிட்டு இன்னும் எவ்வளவு தேவை? 3.4 TMC வந்துருச்சுன்னா நிரம்பிடும். 93.47 TMC தான் மேட்டூரோட முழு கொள்ளளவு. 121 அடி வரைக்கும் கூட நிரப்புவாங்க. நாளைக்கு அது நிரப்புவாங்க, நிச்சயமா நிரப்புவாங்க 121 அடியும். மேலே போக போக தான் இன்னும் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம்லாம் அப்படியே நிரம்பும். உள்ள போய் ஒகேனக்கல் வரைக்கும் ஏறி நிற்கும். ஆகவே மணிக்கு வரத்து எவ்வளவுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 1,05,000 கனஅடி வந்துட்டு இருக்கு. இது 1,05,000 என்பது 1 லட்சமாக குறையும், 95,000 குறையும், 90,000 குறையும், 85,000 குறையும். நிச்சயமாக நாளை மதியத்துக்கு மேலே 75,000 குறைஞ்சிரும்.
ஆகவே இப்போ நாளை காலை வரைக்கும் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக வரத்து பார்த்தீங்கன்னா இந்த 1,05,000லேருந்து 90,000 வரைக்கும் இருந்துட்டு இருக்கும். ஆக இதுக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா மணிக்கு வரத்து 0.34 TMC, மணிக்கு திறப்பு 20,000 கனஅடிங்கிறது வந்து 0.07 TMC, மணிக்கு சேமிப்பு 0.27 TMC, 3.47 TMC நிரம்ப தேவை. அதை 0.27 TMCயில் வகுத்தா 12.83 மணி தேவை இன்னும் நிரம்புறதுக்கு. இந்த முழு கொள்ளளவு எட்ட இன்னும் 12 மணி நேரம் வேணும், 12.75 மணி நேரம் வேணும். ஆகையின் காரணமாக 4 மணிக்கு அது 90 அடினா இன்னும் நிரம்புறதுக்கு அதுலேருந்து ஒரு 12 மணி நேரம், நாளை காலை அதுலேருந்து ஒரு 3/4 மணி நேரம், 4:45 5 மணிக்கு தான் நாளை காலை 30ஆம் தேதி காலைக்குள் நிரம்பும்னு சொன்னோமா? அதே போல 30ஆம் தேதி காலை 4:45 5 மணி 5:30க்குள்ள நிரம்பிடும், 5:45க்குள்ள நிரம்பிடும். ஆக முழு கொள்ளளவை இந்த 20,000 கனஅடி திறந்தாதான், 25,000 30,000 திறந்தால் கொஞ்சம் லேட்டாகும், நாளைக்கு பொழுது விடிஞ்சிடும். 20,000 கனஅடி திறப்பு வரத்து நம்மளுக்கு கணிச்சாச்சு. வரத்து வந்து இயற்கை கொடுத்தது, அது வந்துட்டு இருக்கு. ஏன்னா திறப்பு என்பது நம்முடைய அரசாங்கம் எப்படி கூடுதலாக திறந்தால் இன்னும் கொஞ்சம் நிரம்புறதுக்கு தாமதம் ஏற்படும். இதே அளவு திறந்தால் நம்முடைய புள்ளி விவரத்தின்படி இதே அளவு 20,000 கனஅடி திறக்கப்பட்டு கொண்டிருந்தால் நாளை 4:45 மணிலேருந்து 5:15 மணிக்குள்ளார 120 அடியை நிரப்பும். அதாவது 93.47 TMC கிடைச்சிடும் தண்ணி. அதுக்கப்புறம் ஒரு அடி நிரப்ப, அதுக்கப்புறமும் மேலே ஒரு அடி நிரப்பலாம், அதுக்கு 6 மணி நேரம் ஆகும், நாளை மதியானம் ஆகிடும். அந்த ஒரு அடி நிரப்புறதுக்கு அதுக்கு மேலே ஒரு 6 மணி நேரம் ஆகும். ஆகவே மேலே போக போக தான் நிறைய பிடிக்கும், கொள்ளளவு அதிகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாளை அதிகாலை நிரம்புகிறது மேட்டூர். இன்னும் 2 அடி தானே சார், கடற்கடன்னு ஒரு 2 மணி நேரத்தில் நிரம்பிட நீங்கள் நினைக்கலாம். அப்படி அல்ல, 0.27 ஒரு மணி நேரத்துக்கு கால் TMC தான் நிரம்புது. நமக்கு தேவை 3.75 3.5 TMC இன்னும் வேணும் நிரப்புறதுக்கு தண்ணி. கால் TMC நிரம்புது அப்படின்னா பார்த்துங்க, 4 மணி நேரத்துக்கு ஒரு TMC கிடைக்குது. அப்போது இன்னும் 12 மணி நேரம் வேணும் நிரம்புது. ஓகே, இப்போது இருக்கிற இந்த நிரம்புதலுக்கு பிறகு 75,000 கனஅடியிலிருந்து 65,000 கனஅடியாக அப்படியே திறக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் கொள்ளிடத்துக்கு திறக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் நாளை மறுநாள். மேட்டூரில் நாளைக்கு ஒரு 75,000 கனஅடி திறக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அந்த 75,000 திறந்ததுக்கப்புறம் நாளை மறுநாள் அது 65,000 குறைந்து அப்புறம் 50,000 குறைக்கப்பட்டு அப்புறம் அப்படியே 35,000 குறைந்து 25,000 வந்து 20,000க்கு குறையாமல் தண்ணீர் வந்து கொண்டிருக்கும். திறப்புக்கேற்ற வரத்து இருந்து கொண்டே இருக்கும். திறப்பும் வரத்தும் சமமாகவோ அல்லது திறப்பை விட கூடுதல் வரத்து இருந்து கொண்டிருக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு முறை வெப்பச்சலன இடிமழை பொழிவு இன்றைக்கு வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், நாளை டெல்டா மாவட்டங்களுக்கும், நாளை மறுநாள் முதல் பெரும்பாலான மாவட்டங்களுக்கும் 1ஆம் தேதி ஆடிப்பெருக்குக்கு முன்னும் பின்னும் பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது. இடி மழைப்பொழிவு மாலை இரவு 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை அவ்வப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமாக இருக்கிறது. நாளை அதிகாலை கூட இருக்கும், கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.